ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு ஜீவபாதை எழுப்புதலின் ஊழியத்தின் சார்பாக, ஜேசி ஸ்டார் டிவி சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவரும் வல்லவரும் போதுமானவரும் நிறைவானவருமாயிருக்கிறபடியினால் அந்த போதுமான கர்த்தர், அந்த நிறைவான ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்துவார். ஆண்டவராகிய தெய்வம் ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளை ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்லவே அல்ல. கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஆண்டவர் ஸ்தோத்திரம் நம்மை ஒவ்வொரு நாளும் நன்றாக விசாரிக்கிறவர், நன்றாக அறிந்திருக்கிறவர். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு செழிப்பு உண்டாகும். அவர் வறட்சியை நீக்குவார், அவர் செழிப்பை தருவார். அவர் தரித்திரத்தை நீக்குவார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். வறுமை வெறுமை நீக்குவார், எல்லா விதமான நன்மைகளாலும் நிறைவாக்குவார். ஆண்டவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர், விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிறவர். சரீரத்திலே ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுக்கிறவர், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர். எல்லா விதமான போக்கிலும் வரத்திலும் எல்லா பிரயாணங்களிலும் பாதுகாப்பு கொடுக்கிறவர். நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற நல்ல வேத வாக்கியத்தின்படி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் போகையிலும் வருகையிலும் அவருடைய சமூகம் நம்மளுக்கு முன்பாக இருந்து நம்மை பாதுகாக்கிறது. அன்றைக்கு மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ போ, என் சமூகம் உனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொன்னார். அதே போல நாம எங்க அனுதினமும் பயணிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் மோசேயோடு இருந்த தேவன் நம்மோடு கூட இருந்த அவருடைய சமூகம் நம்மை அனுதினமும் நடத்துகிறது. யோசுவாவை பார்த்து சொன்னார், நான் மோசேயோடு கூட இருப்பது போல உன்னோடு கூட இருப்பேன் சொன்னார். அதே போல அந்த யோசுவாவின் இடத்திலே சொன்ன கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு கூட எல்லா காரியத்திலும் கூட இருந்து நடத்துகிறவராயிருக்கிறார். நெருக்கங்களை மாற்றுகிறவர், பிரச்சனைகளை மாற்றுகிறவர். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுத்து நமக்கு நல்ல பெருக்கங்களை தருகிறவராயிருக்கிறார். அறுவடைகளை தருகிற தேவன் ஆண்டவர், ஆசீர்வாதத்தை தருகிற தேவன் ஆண்டவர். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய சமூகத்திலே உண்மையாக ஆண்டவரை ஆண்டவர் நாம தேடுகிற பொழுது அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதபடிக்கு ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் தான் சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னது போல் ஆண்டவரை தேடுகிற உங்களுக்கும் எனக்கும் ஸ்தோத்திர உலகத்தில் அநேகர் பட்டினியாயிருக்கலாம், அநேகர் பசியாயிருக்கலாம், அநேகர் பிரச்சனைக்குள்ள இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கோ, ஆண்டவரை நாடுகிற, ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கோ ஒரு குறைவு வராது என்று சொல்லி பரிசுத்த வேதத்திலே சங்கீதத்திலே நீங்களும் நானும் பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை தேடினால் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை குறைவுகள் வந்தாலும் அந்த குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களிலே குறைவுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வந்து போகலாம். ஆனாலும் அவைகளுக்கு மத்தியிலே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் எந்த விதத்திலும் அவர் கைவிடவே மாட்டார். ஆண்டவரை சார்ந்து, ஆண்டவரே நீரே என்னுடைய நம்பிக்கை, நீரே என்னுடைய நங்கூரம், நீரே என்னுடைய பாதுகாவலர், நீரே என் உதவியாளர், நீரே என் துணையாளர் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரை அறிக்கை செய்ய வேண்டும். அவருடைய வல்லமையுள்ள நாமத்தை அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து என்னும் அதிகாரமுள்ள அந்த அன்பின் நாமத்தை அறிக்கை செய்ய வேண்டும். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் அனுதினமும் அறிக்கை செய்ய வேண்டும். நம்ம பிரச்சனையில இயேசுவை அறிக்கை செய்ய வேண்டும். போராட்டத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்ய வேண்டும். வியாதியிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்ய வேண்டும். நோய்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்ய வேண்டும். வறுமை, வெறுமை, தரித்திரம், பிரச்சனை, கடன் வருகிற பொழுதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீங்களும் நானும் அறிக்கை செய்தால் ஆண்டவர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அவர் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. மனிதனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சகலத்தையும் செய்ய முடியும். அவர் விடுவிக்க முடியும், அவர் தப்புவிக்க முடியும் என்று சொல்லி நீங்களும் நானும் எத்தனை நெருக்கங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை பிரச்சனைகள், பாடுகள் வந்தாலும் நாம் அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். நாவாலே அறிக்கை செய்ய வேண்டும். இயேசுவே நீர் என்னை தப்புவிக்க முடியும், இயேசுவே நீர் என்னை விடுவிக்க முடியும், இயேசுவே நீர் எங்களை காப்பாற்ற முடியும் அப்பா, இயேசுவே நீங்க எங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் என்று சொல்லி அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு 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 என்று சொல்லி அந்த நாமத்தை நாம் அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை அறிக்கை செய்ய வேண்டும். பிதாவாகிய தேவனை ஆரா நாம் ஆராதிக்கிற தெய்வத்தை அறிக்கை செய்ய வேண்டும். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய கர்த்தர் சர்வ வல்லவர், அவர் நீதி உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் பரிசுத்தமுள்ள தேவன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அவரை அறிக்கை செய்து அவரை உயர்த்த வேண்டும், அவரை மேன்மை பாராட்ட வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளிலே மீண்டுமாக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்பதிலே மிகுந்த நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நல்ல இரண்டாவது மாதத்திலே, இந்த முதலாம் தேதி ஆண்டவர் இந்த இரண்டாவது மாதத்திற்கு நமக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமானது ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை ஆண்டவர் இந்த மாதத்திற்கு நமக்கு நல்ல வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். நீ நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நானே உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த இரண்டாவது மாதத்திற்கு இந்த முதலாம் தேதியில நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த இரண்டாவது மாதத்திலே பயப்படுகிற, கலங்குகிற, திகைத்து கொண்டிருக்கிறதான, பதட்டம் அடைந்து கொண்டிருக்கிறதான உங்களை பார்த்து, என்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மகனே நீ பயப்படாதே, மகளே நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே நமக்குள்ளே ஒரு விதமான பயமும் நமக்குள்ளே ஒரு விதமான பதட்டங்களும் மேலோங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அநேக நேரங்களிலே, அநேக சமயங்களிலே, அநேக காரியங்களை குறித்ததான பயமும் பதட்டமும் நம்மை ஆளுகை செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட சூழலிலே தான் ஆண்டவர் இந்த இரண்டாவது மாதத்துல நமக்கு வாக்கு கொடுக்கிறார். மகனே நீ பயப்படாதே, மகளே நீ பயப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன். அல்லேலூயா, நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்று சொன்னால் அந்த தெய்வம் நமக்கு சோதரம் ஞாபகப்படுத்துகிறார். யோசுவாவை பார்த்து திடப்படுத்தின கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று ஐந்திலே சொல்லுகிற பொழுது யோசுவா சோர்ந்து போயிருக்கிற அந்த வேளையிலே, தளர்ந்து போயிருக்கிற அந்த சூழலிலே அங்கு யோசுவாவை திடப்படுத்தின கர்த்தர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாட்கள் எல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக நான் மோசேயோடு இருந்தது போல
நான் எப்படி மோசே கூட இருந்தேனோ கடந்த காலத்தில், அதுபோல இந்த காலகட்டங்களில் இன்னும் வரும் நாட்களில் உன்னோடு கூட இருப்பேன்.
உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் யோசுவாவுக்கு சொன்னார்.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கால வேளையிலே, இந்த பகல்கால நேரத்திலே, நீங்கள் எந்த நேரத்திலே இந்த வார்த்தையை பார்த்தாலும் கேட்டாலும் சரி, அது எந்த சமயமாய் இருந்தாலும், அது இரவாயினாலும் பகலானாலும், எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே நீ பயப்படாதே, நீ எதை குறித்தும் யாரை கண்டும் நீ பயப்படாதே, எதற்காகவும் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறவர் எப்படி இருக்கிறேன் என்றால், மோசேயோடு எப்படி இருந்தேனோ, யோசுவாவோடு எப்படி இருந்தனோ, அதே போல உன்னோடு கூட இருந்து நடத்துவேன். எப்படி நாற்பது ஆண்டு காலம் அந்த வனாந்தரத்திலே மோசேயோடு கூட இருந்து அந்த மக்களை நான் வழி நடத்தி சென்றேனோ, அதே போல நான் உன்னோடு கூட இருந்து உன் குடும்பத்தை, உன் பிள்ளைகளை, உன் ஊழியத்தை, உன் உறவுகளை, உன்னுடைய காரியங்களை நான் வழி நடத்தி செல்வதற்கு மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்ட சூழலிலே யோசுவாவும் ஒரு நாள் தளர்ந்து போனான், யோசுவா சோர்ந்து போனான். மோசே மரித்த பின்பு யோசுவா தளர்ந்த வேளையிலே, யோசுவா மனமுடைந்த வேளையிலே, இனி நான் என்ன செய்வது, நம்முடைய தலைமை இல்லையே, நம்முடைய தலைவர் நம்முடைய வழி நடத்தின தலைவர் இல்லையே என்று சொல்லி அவன் சோர்ந்து போயிருக்கிற பொழுது அந்த யோசுவாவை தைரியப்படுத்தினார். யோசுவாவே நீ பயப்படாதே, யோசுவாவே நீ திடன்கொள், யோசுவாவே நீ தைரியம் கொள். எப்படி வனாந்தரத்திலே எகிப்திலிருந்து புறப்படுகிற காலத்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் நான் மோசேயோடு எப்படி இருந்து வழி நடத்தினோ, அதே போல உன் கண்களுக்கு முன்பாக எப்படி மோசேயோடு இருந்து வழி நடத்தப்பட்டீர்களோ, அதே போல நான் யோசையோடு இருந்த அதே தேவனாகி கர்த்தர் உன் கூடவும் இருப்பேன். உன் தலைமுறையோடு, உன் தகப்பனாரோடு, உன் சந்ததியோடு, உன் சபையோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ திகையாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பயத்தை நீக்குகிற தேவன், திகைப்பை அகற்றி விடுகிற தேவன். அதனாலதான் சொல்றாரு, மகனே நீ பயப்படாதே, மகளே நீ திகையாதே, நான் உன்னுடைய தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னுடைய தேவன். நீ உரிமை பாராட்டி கொள்ளலாம். என்னிடத்திலே உரிமையோடு எதை வேண்டுமானாலும் நீ சொல்லவும் முடியும், உரிமையோடு என்னிடத்தில் எது வேண்டுமானாலும் கேட்கவே முடியும். காரணம், நான் உன்னுடைய தேவன் என்று ஆண்டவர் உங்களுக்கு உறுதி அளிக்கிறார். உன்னுடைய தேவனிடத்திலே உங்களுடையதை நீங்கள் கேட்கலாம், உங்களுடைய பிரச்சனைகளை அவர்களிடம் அவரிடத்திலே சொல்ல முடியும். காரணம், அவர் உங்களுடைய தேவன், அவர் உன்னுடைய தேவன், அவர் நம்முடைய தேவன். நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அவர்கிட்ட நம்ம தாராளமாக சொல்ல முடியும். காரணம், அவர் நம்முடைய தேவன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், மகனே பயப்படாதே, மகளே நீ பயப்படாதே, நான் உன் தேவன், நீ பயப்படவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, நீ எப்பொழுதெல்லாம் உடைய காரியங்களை குறித்து, ஊழியங்களை குறித்து, குடும்பங்களை குறித்து, உடைய சூழ்நிலை குறித்து நீ சோர்ந்து பலவீனப்பட்டு போகிறாயோ, அப்பொழுதெல்லாம் தேவன் உன்னை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால அவர் சொல்றார், நான் உன்னை பலப்படுத்தி, நீ எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகிறாயோ, நீ எப்பொழுதெல்லாம் பலவீனப்பட்டு போகிறாயோ, அப்பொழுதெல்லாம் நான் உன்னை பலப்படுத்தி, நான் உன்னை திடப்படுத்தி, நான் உன்னை தைரியப்படுத்தி, நான் உன்னை சுகமாக்கி, நான் உன்னை குணமாக்கி, நான் உன்னை விடுதலையாக்கி, நான் உன்னை தப்புவித்து, நான் உனக்கு உதவி செய்து, நான் உன்னை ஆசீர்வதித்து என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் கைவிடவே மாட்டார். யார் கைவிட்டாலும் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆகையால் ஆண்டவர் சொல்லுகிறார், முதல் காரியம், மகனே மகளே நீ பயப்படவும் திகைக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன் தேவன் என்று சொல்லுகிறார். முதல்ல உங்களை தைரியப்படுத்துகிறார், உங்களை திடப்படுத்துகிறார், உங்களை ஊக்கப்படுத்துகிறார். இரண்டாவது சொல்லுகிறார், உன் பிரச்சனை எதுவாய் இருந்தாலும் பரவாயில்லை, நீ என்கிட்ட சொல்லு, உனக்கு என்ன தேவை இருந்தாலும் பரவாயில்ல, அதை என்கிட்ட கேளு. காரணம், நான் உன் தேவன் என்று உரிமை உரிமையோடு சொல்லி இருக்கிறார். உன்னுடைய தேவன், நீ உரிமையோடு கேட்கலாம். நான் உன் தகப்பன், நீ என்னுடைய பிள்ளை, ஆகையால் நான் உன்னுடைய மேய்ப்பன், நீ என்னுடைய மேய்ச்சலின் ஆடு, ஆகையால் நீ என்னிடத்தில் உரிமையோடு எதை வேண்டுமானாலும் சொல்லவும் செய்யலாம், என்னிடத்தில் எது வேண்டுமானாலும் கேட்கவும் முடியும் என்று ஆண்டவர் உன்னுடைய தேவன் என்று உரிமையோடு அந்த அழுத்தமான வார்த்தையை கொடுக்கிறார். இரண்டாவது. மூன்றாவது காரியம் சொல்லுகிறார், நீங்கள் சோர்ந்து போன நேரத்துல, நீங்கள் பலவீனப்பட்ட நேரத்துல, நீங்கள் குறைவுபட்ட நேரத்திலே ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி உங்களை திடப்படுத்தி வழி நடத்துகிறேன் என்று சொல்லுகிறார். நான்காவது சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவாராம், உதவி செய்வாராம். உங்களுடைய தேவைகளுக்கு மத்தியிலே, உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலே அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். மனிதர்களிடத்திலே, உலகத்தினிடத்திலே உங்களுக்கு சகாயம் கிட்டி சேராமல் போகலாம், ஆனால் கர்த்தரிடத்திலே உங்களுக்கு சகாயம் உண்டு.
நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில, உங்கள் ஊழியத்தில ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுடைய உறவுகளுக்கு, ஆண்டவர் உங்களுக்கு தனிப்பட்ட காரியத்திலே ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார், நன்மை செய்வார், உதவி செய்வார். ஆகையால் தான் சொல்றாரு, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அங்கே பாருங்க, அப்ப முதல் காரியம் ஆண்டவர் நம்மளை பல தைரியப்படுத்துகிறார். இரண்டாவது காரியம் ஆண்டவர் திகையாது என்று ஊக்கப்படுத்துகிறார். மூன்றாவது காரியம் உரிமையோடு சொல்கிறார், நான் உன்னுடைய தேவன் என்று சொல்லி. நான்காவது பலவீனத்திலே சோர்விலே நம்மளை பலப்படுத்துகிறார். ஐந்தாவது காரியம் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆறாவது ஒரு காரியம் சொல்லுகிறார், என்னுடைய நீதியின் கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீ விழுந்து விடாதபடிக்கு, நீ அழிந்து விடாதபடிக்கு ஆண்டவர் உங்களை அவருடைய நீதியின் கரத்தினால் தாங்குவேன் என்று சொல்லி ஆறாவது வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. தேவன் நல்லவர். அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை தைரியப்படுத்தி, திடப்படுத்தி, பலப்படுத்தி, உங்க உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க என்று சொல்லி உரிமையை கொடுத்து ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் பண்ணி, நீங்கள் சோர்ந்து விடாதபடிக்கு, நீங்கள் தளர்ந்து விடாதபடிக்கு, விழுந்து விடாதபடிக்கு, அழிந்து விடாதபடிக்கு தா அவருடைய நீதியின் கரத்தினால் ஒவ்வொரு நாளும் தாங்கி உங்களை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் தான் ஆண்டவர் இந்த ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்திலே சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நல்ல நேரத்துல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆண்டவர் எந்த விதத்திலும் உங்களை என்னையும் கைவிட மாட்டார். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வார், நிச்சயமாக அதிசயம் செய்வார், நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார், நிச்சயமாக ஆண்டவர் நம்மளை விடுவிப்பார், நிச்சயமாக விழுந்து கிடக்கிற நம்மை ஆண்டவர் தூக்கி நிறுத்துவார். ஆண்டவர் நிச்சயமாக நம்ம இழந்ததையெல்லாம் மறுபடியும் நமக்கு மீட்டு தருவார். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை மறுபடியும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அல்லேலூயா.
கண்களை மூடுவோம். கிருபை நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல காலவேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை ஆண்டவரே எந்த நேரத்தில் எந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகள் கேட்டாலும் அவர்களுடைய நிலைமை சூழ்நிலை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. ஆண்டவரே, அவர்களை நீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, ஊக்கப்படுத்தும் ஆண்டவரே. வியாதிகளையும் பலவீனங்களையும் நீக்கி ஆண்டவரே அவர்களை பலப்படுத்துங்க டாடி, அவங்களை தைரியப்படுத்துங்கப்பா. சோர்ந்து போய் இருக்கிற, தளர்ந்து போய் இருக்கிற ஆண்டவரே கைகளை திடப்படுத்துங்கப்பா. உங்க பிள்ளைகளுடைய ஆண்டவரே மனதை திடப்படுத்துங்க ஆண்டவரே, தைரியப்படுத்துங்க, ஊக்கப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, உங்க பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா ஆண்டவரே. வேதனைகள் கவலைகள் நீங்கட்டும் ஆண்டவரே, அவர்களுக்கு நன்மை செய்யுங்கப்பா. உங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா அவருடைய ஊழியங்களுக்கு குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீர் சகாயம் பண்ணுங்கப்பா, நன்மை செய்யுங்க ஆண்டவரே, அற்புதம் செய்யுங்கப்பா. வியாதியை விலக்கி போடுங்க, நோய்களை குணமாக்குங்க, மரண கட்டுகளை முறியடித்து போடுங்கப்பா ஆண்டவரே. பிசாசின் கட்டுகளை முறியடித்து போடுங்க. மாந்திரிக கிரியைகள், செய்வனையின் கிரியைகள், ஏவலின் கிரியைகளை சுட்டரித்து போடுங்கப்பா. உங்களுக்கு பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா, உங்க பிள்ளைகளை காப்பாற்றுங்கப்பா, உங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துங்க ஆண்டவரே. வறுமை, வெறுமை, தரித்திரம், வியாதி, கடன் நீங்கட்டும் ஆண்டவரே. விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும்ப்பா. அற்புதம் நடக்கட்டும் ஐயா. நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும் ஐயா. உத்தரவாதம் உள்ள வேலைகள் இருக்கட்டும் ஆண்டவரே. வருமானம் உண்டாகட்டும் ஐயா. வேலை உயர்வு, பதவி உயர்வு ஆண்டவரே கிடைக்கட்டும் ஐயா. வருமான உயர்வு கிடைக்கட்டும் ஐயா. ஆண்டவரே வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, தொழிலை ஆசீர்வதிங்கப்பா, வேலை வாய்ப்பை ஆசீர்வதிங்க, படிப்பை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் நினைச்ச ரிசல்ட் கிடைக்கட்டும் ஐயா, நல்ல முடிவுகள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. எதிர்பார்க்கிற நன்மைகள் எல்லாம் கிட்டி சேரட்டப்பா, எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிட்டி சேரட்டும். கர்த்தாவே உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. வீடு ஆண்டவரே வீடு வாங்க, வாகனங்கள் வாங்க உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா பண தேவைகளையும் சந்திங்கப்பா. கடனெல்லாம் அடைக்க உதவி செய்யுங்க. கடன் அடைக்க பண தேவைகளை சந்திங்க. கடன்ல இருந்து விடுதலை கொடுங்கப்பா ஆண்டவரே. உங்க பிள்ளைகள் வீடு கட்டட்டும் ஆண்டவரே, குடியிருக்கட்டும் ஆண்டவரே, இழந்தவைகளை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. குழந்தை பாக்கியங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க. திருமண தடைகளை நீக்கி திருமணங்கள் நடக்க செய்யுங்கப்பா. பண தேவைகள், பொருளாதார தேவைகள், பொருட்களுடைய தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. மனிதர்களுடைய கண்களிலே, உறவுகளுடைய கண்களிலே தயவு கிடைக்கட்டும் ஐயா. அதிகாரியுடைய கண்களிலே தயவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. அற்புதம் செய்யுங்கப்பா ஆண்டவரே. உமக்கு நன்றி. உங்க பிள்ளைகள் ஆண்டவரே எங்க போனாலும் எங்க வந்தாலும் எங்க தங்கியிருந்தாலும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிரயாணங்களை வாய்க்க செய்யுங்கப்பா. வாகனங்களை ஆண்டவரே உங்க பிள்ளைகளுக்கு வாங்க உதவி செய்யுங்கப்பா. என்ன வாகனங்கள் வாங்க விரும்புகிறார்களோ, அந்த வாகனங்களை என்ன ஆசைப்படுகிறார்களோ அந்த வாகனங்களை வாங்க உதவி செய்யுங்கப்பா. திராணியை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க. பண தேவைகளை சந்திங்கப்பா. வர வேண்டிய பணம் வரட்டும் ஆண்டவரே. கொடுக்க வேண்டிய பணங்களை கொடுக்க உதவி செய்யுங்கப்பா. திராணியை கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. நல்ல தூக்கத்தை கொடுங்க, நல்ல சுகத்தை கொடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க, நல்ல ஒரு விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இழந்து போனதை பெற்றுக் கொள்ளட்டப்பா, தொலைந்து போனதை கண்டு கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா கிருபை செய்யுங்கப்பா, கூட இருந்து வழி நடத்துங்க, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எல்லா பொல்லாப்புக்கும் தீங்குக்கும் பொல்லாத வழிகளுக்கு விலக்கி காத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நன்மையினால் முடி சூட்டுவீராக. அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க, ஆச்சரியமான காரியங்களை செய்யுங்கப்பா ஆண்டவரே. எல்லா பயத்தையும் எடுத்து போடுங்க. தற்கொலையின் ஆவி வெளியேறட்டும் ஐயா, பயத்தின் ஆவி வெளியேறட்டும் ஐயா ஆண்டவரே. சண்டையின் ஆவி வெளியேறட்டும், பொறாமையின் ஆவி, எரிச்சலின் ஆவி எல்லாம் வெளியேறுவதாக ஆண்டவரே. எல்லா மாந்திரிக கிரியைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதாக ஆண்டவரே. அப்பா வியாதிகள், நோய்கள், எல்லாம் அந்தகார வல்லமைகள் எல்லாம் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தாவே அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்க. உம்முடைய வார்த்தை அவர்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.